தமிழ்ல எப்படி ஆ ஃபர்ஸ்ட் எழுத்து, இன் கடைசி எழுத்தோ, அதே மாதிரி அகர முதல எழுத்தெல்லாம் அது ஆல ஸ்டார்ட் ஆகுதா, கடைசியா முடிகிற குறள் வந்து இன்னுல முடியும்.
கவிதை போட்டி, பேச்சு போட்டி, அப்புறமேல இதெல்லாம் வச்சுருந்தோம். இந்த ஆண்டு அதெல்லாம் மாணவர்கள் எண்ணிக்கை வருகை கம்மியாக இருக்கனால இந்த வருஷம் குறைச்சிட்டோம்.
இது உண்மையானா ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது குறள் தான் இல்லை, இன்னும் நிறைய இருக்கு.
தம்பி, திருக்குறள் பத்தி என்ன நினைக்கிறேன்?
நான் நான் என்ன நினைக்கிறது, ஸ்கூல் படிக்கும்போது ரெண்டு மார்க் கொஸ்டின்,
ரெண்டு மார்க் வச்சுன்னு. சரி,
அப்புறம் அவ்வளோதாண்ணா.
அவ்வளோதான். ஆ சரி, இன்னைக்கு திருக்குறள் பத்தி சில விஷயங்கள்லாம் ஷேர் பண்ணலாமா நம்ம மக்களுக்கு?
ம் அதுக்கு முதல்ல எனக்கு தெரிஞ்சிருக்கணுமேண்ணா.
நான் சொல்லித்தரேன் தம்பி.
சூப்பர்ண்ணா, போயிடலாண்ணா.
ம் Okay, welcome to Yogam Vlogs.
Welcome to Yogam vlog.
நான் நிருபன் தொல்காப்பியன்.
நான் ஆதவன் ராமசாமி.
இன்னைக்கு திருக்குறள் பத்தின ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஃபேக்ட்ஸ் பத்தி தான் பார்க்க போறோம்.
அது இல்லாமல் ஒரு முக்கியமான ஒரு மீட் பண்ண போகிறோம்னா,
எஸ், ஆமா, திருக்குறள் தமிழ் அப்படின்னு நமக்கு தெரியும்ல. தமிழ்ல எப்படி ஆ ஃபர்ஸ்ட் எழுத்து, இன் கடைசி எழுத்தோ, அதே மாதிரி திருக்குறள் ஆயிரத்தி முந்நூத்தி முப்பது குறள் எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டீங்கனாலும் ஆ ஃபர்ஸ்ட் எழுத்து, இன் வந்து கடைசி எழுத்து தம்பி. அகர முதல எழுத்தெல்லாம் அது ஆல ஸ்டார்ட் ஆகுதா, இன் கடைசியா முடிகிற அந்த குறள் வந்து இன்னுல முடியும்.
உலகு
இல்ல தம்பி, டோட்டல் ஆயிரத்தி முந்நூத்தி முப்பது ஆயிரத்தி முந்நூத்தி முப்பதாவது குறளோட கடைசி எழுத்து வந்து இன்னு.
அதுலேருந்து அங்கீங்களாண்ணா என்ன? ஓ சூப்பர் சூப்பர்ண்ணா.
எஸ்,
இது உண்மையானா ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது குறள் தான் இல்லை, இன்னும் நிறைய இருக்கு, நம்ம கைக்கு கிடைச்சது.
ஆமா ஆமா தம்பி, ஆமா தம்பி.
அது உண்மையாண்ணா?
அவர் நிறைய எழுதியிருக்காரு. அதை ஏன் ஃபில்டர் பண்ணாங்கன்னா அதுக்குன்னு ஏதோ ஒரு திக்ஸ் இருக்க மாட்டிருக்கு தம்பி. ஆனா நிறைய எழுதியிருக்காரு.
அப்புறம் ஏன்னா அதெல்லாம் ஏன்னா விடாம இருக்காங்க? அதாவது இவர் உங்களுக்கு தெரியாத சில அரிய திருக்குறள்கள் அந்த மாதிரி ஏதாவது இல்லை திட்டமிட்டு மறைச்சிட்டாங்களா? இல்லை
திட்டமிட்டுலாம் இல்ல, கிடைக்கல. ஒவ்வொரு ஜென்ரேஷன் ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி தான் இந்த திருக்குறள் வந்திருக்குன்னு இருக்குல்ல, இந்த ரெண்டாயிரம் வருஷமா அதை கரெக்டா பாதுகாத்துருக்கணும். அது பாதுகாக்கிறதுல ஏதோ ஒரு சி சிக்கலாயிருக்கும். அதனால வந்து சில திருக்குறள்கள்லாம் இதாயிடுச்சு.
ஓ நிறையா வந்திருக்கு சொச்சம் இதெல்லாம் அப்படிதான்ண்ணா.
ஆமா, எஸ்.
சூப்பர்ண்ணா சூப்பர்ண்ணா.
ஆனா இதுவே நீ லைஃப்ல கரெக்டா ஃபாலோ பண்ணுனா பயங்கரமா ரீச் ஆயிடலாம்.
அதான் ஆயிரத்தி எட்நூற்றி பன்னெண்டு அப்போ வந்து அச்சிடப்பட்டு பப்ளிஷ் பண்ணிட்டாங்க.
ம், ஞாபகம் வந்துருச்சா பாட புத்தகத்துல படிச்சதெல்லாம்?
ஆமாண்ணா.
சூப்பர் தம்பி. தம்பி, திருக்குறள்ல மொத்தம் எத்தனை சொற்கள் இருக்குன்னு தெரியுமா?
தெரியாதுண்ணா.
பதினாலாயிரம் சொற்கள் இருக்கு. அதே மாதிரி எழுத்துக்கள் அப்படின்னு வந்தோம்னா நாற்பத்தி ரெண்டாயிரத்தி நூத்தி தொண்ணூத்தி நாலு எழுத்துக்கள் இருக்கு.
அதில் ஒரு எழுத்து மட்டும் அதில் இருக்காது, என்னன்னு சொல்லுங்க.
நீயே சொல்லிடுறேன்.
ஔ.
ஓ ஆ ஆ
ஆமாண்ணா, அது இருக்காதுண்ணா. அப்புறம் ஜாதிங்கிற வார்த்தை இருக்காதுன்னு நினைக்கிறேன்,
ஆமா, எந்த ஜாதியும் மென்ஷன் ஆயிருக்காது, எந்த மதமும் மென்ஷன் ஆயிருக்காது, எந்த கடவுளும் மென்ஷன் ஆயிருக்காது.
மென்ஷன் ஆயிருக்காது. இப்போ கடவுளே இல்லை. அப்போ நல்ல நல்ல வேலைண்ணா, அவரையும் பெரியாரோட சேர்த்தாம விட்டாங்களே எப்படி?
ஆமா, கரெக்ட்.
அதே மாதிரி எழுத்துக்கள்ல வந்து இருநூத்தி நாற்பத்தி ஏழு எழுத்துக்கள் தமிழ்ல இருக்கா, அதுல முப்பத்தி ஏழு எழுத்துக்கள் வந்து இதுல திருக்குறள்ல இருக்காது.
என்னன்னா
அது அதெல்லாம் சொல்ல முடியாது, லிஸ்ட் பெருசா போகும் தம்பி.
சரி சார், மீண்டும் அடுத்த
ஆமா, அதெல்லாம் யூஸ் பண்ணாம விட்டுருக்காரு நம்ம திருவள்ளுவர்.
நம்பர்ஸ் பார்த்துக்கிட்டிங்கன்னா எல்லா நம்பரும் இருக்குண்ணா, கோடி கணக்கில் கூட இருக்குது.
ஆமா,
ஆனால் ஒன்பது அப்படிங்கிற எண் மட்டும் அவர் பயன்படுத்தலை.
நிறைய. ஆனா அவரு பயங்கர ஜீனியஸ் தம்பி. ஏன்னா இது ஆஹ் நிறைய பண்ணியிருக்காரு.
டீ கோடி டீ கோடி நிறைய பண்ணியிருக்காரு. பூக்கள் நிறையா இருக்குண்ணா, ஆனால் ரெண்டே பூ தான் மென்ஷன் பண்ணியிருக்காரு. ஒன்று வந்து அனிச்சம்பூ, இன்னொன்று வந்து கோழி.
ஆனா எனக்கு தெரிஞ்சு தாமரை இருக்குன்னு நினைக்கிறேன் தம்பி. ஏன்னா அந்த வெள்ளத்தனையது மலர் நீட்டம் மாந்தருக்கு உள்ளத்தனையது உயர்வு அப்படின்னு ஒரு ஒரு குறள் இருக்குல்ல, அதுல வந்து அவர் தாமரையை தான் மென்ஷன் பண்ணியிருப்பாரு.
ஆமாண்ணா.
மேபி அதுவும் ஆட் ஆகலாம்னு நினைக்கிறேன்.
இல்லை, அது ஆட் ஆகாமல் இருக்கிறதே நல்லது.
நல்லதுன்றியா? சரி தம்பி, நீ பூன்னு சொன்னோன்னே பழம் நான் சொல்லணும்ல, நெருஞ்சி பழம். அது ஒரே ஒரு பழத்தை மட்டும்தான் டோட்டல் திருக்குறள்லையும் சொல்லியிருக்கிறாரு.
நீங்கள் பழம்னு சொன்னீங்கல்ல, அப்போ விதையை நான் சொல்லணும்ல.
ஆ சொல்லிடு.
குன்றிமணி அப்படிங்கிற விதையை பற்றி மென்ஷன் பண்ணி.
ஓ சூப்பர் தம்பி. தம்பி இது எல்லாமே வந்து ஒரு செடி அல்லது மரத்துல தானே வரும்.
ம்
அந்த மரம் அப்படின்ற ஒரு விஷயத்துக்கு வரப்ப ரெண்டு மரத்தை மென்ஷன் பண்ணியிருக்காரு தம்பி, தெரியும்ல உனக்கு?
ம்
ஒண்ணு பனை மரம்.
ம் இன்னொன்று மூங்கில்.
எஸ்.
இதை விட அப்டேட்டாக ஒருத்தர் இருக்காருன்னா அவர் தான் நம்ம இன்னைக்கு மீட் பண்ண வந்திருக்கோம்.
ஆ ஆமா, அதாவது எப்படிப்பட்ட அப்டேட்னா திருக்குறள் தான் அவருடைய லைஃபே.
வரும். ம்
அது வரைக்கும் அவர் கறி சாப்பிட்டுட்டு இருந்தார் தம்பி.
ம்
எப்ப திருக்குறளை அப்படியே உள்வாங்கினாரோ உடனே மாமிசத்தை விட்டாரு. ஏன் சார் மாமிசத்தை விட்டீங்க அப்படின்னு கேட்டா அதுக்கு ஒரு திருக்குறளை சொல்றாரு. அதுக்கப்புறம் நம்ம ஃப்ரெண்டு ஒருத்தர் வந்து சரக்கு அடிச்சிட்டு இருந்தாரு. சார் சரக்கு அடிக்கிறாங்க, நம்ம வே வேற இடத்துக்கு போயிடலாமா அப்படின்னு சொல்றப்ப அவங்களெல்லாம் திருத்தணும் சார் அப்படின்னு நான் ஒரு ஏதோ ஒண்ணு சொன்னேன். அதுக்கு ஒரு திருக்குறள் சொல்றாரு. எதுக்கு எடுத்தாலும் திருக்குறள் திருக்குறள்னு எல்லா அதுக்கு திருக்குறள் சொல்லுவார்.
திருக்குறள். அண்ணா சாப்பிட்டீங்களா அப்படின்னாலும் திருக்குறள், தண்ணி குடிச்சிங்களா, நல்லா இருக்கீங்களா அப்படி.
ஆமா, அவருக்கு நான் பேர் வச்சிருக்கேன் தம்பி, மாடர்ன் திருவள்ளுவர் அப்படின்ட்டு.
என்னன்னு வாழும் வள்ளுவர்
வள்ளுவர். நாம பார்க்க போறது யாருன்னா மாடர்ன் திருவள்ளுவர், வாழும் வள்ளுவர் அறம் தங்கவேல் ஐயாவை தான் நாம பார்க்க போறோம். அவர் வந்து ஒரு சூப்பரான ஒரு அப்டேட்டோட வந்திருக்காரு. அது என்ன அப்டேட் அப்படின்றத அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
சார் வந்து அறம் தங்கவேல். ஆக்சுவலி தங்கவேல் தான் அவரோட பேரு. அறம்ங்கிறது அண்ணா நீங்க வாங்கின பட்டமா
இல்ல அப்படியா?
அது நாங்களா பார்த்து கொடுத்த பட்டம் தம்பி.
அப்படியாண்ணா?
ஆமா
அது
அறம்னு, ஆமாண்ணா, அறம்னு முதல்ல நீங்க பட்டம் கொடுக்கணும்னா அப்ப அவர் ஏதோ ஒரு அறம் செயலை செஞ்சிருக்கணும்னா என்ன செஞ்சாருன்னா
ஆமா. ஆக்சுவலா அறம்னு சொல்ல போனா இங்க இருக்கிற மரம் எல்லாமே இவர் வளர்த்துனது தம்பி.
அப்படி இல்லைங்க.
அப்படி
நானும் ஆ இல்லை, நான் வந்து குறிப்பிட்ட மரத்தை வந்து அதுக்கு எல்லாமே சொல்ல முடியாது.
அது ஒரு அறம். ஆ okay okay சூப்பர் super sir.
நம்ம வந்ததுக்கு அப்புறமேலு நட்டு வச்சு பசுமையாக்கி இருக்கிறோம், அந்த மாதிரி சொல்லலாம்.
இல்ல அதான் அந்த அந்த மாதிரி முக்கியமான மரங்கள்லாம் சார் நட்டதுதான்.
நான் தேடி பிடிச்சி வச்சிருக்கிறேன் பாருங்க.
ஆ
இந்த மரத்தோட பேரு நாகலிங்க மரம்.
ஆ ஆ ஆ
இதெல்லாம் ஒரு ஒரு மருத்துவ குணம், நல்லா ஒரு ஒரு வித்தியாசமான மரம். இதெல்லாம் எங்கேயுமே இருக்காது.
மரங்கள் அதான் அதான்.
இந்த மாதிரி அதெல்லாம் வச்சுக்கிறோம்.
சந்தன மரம் சவுக்கு
ஆனால் வந்து நீங்கள் உங்களை மாதிரிலாம் கடத்திட்டு போயிட்டீங்கன்னா என்ன பண்ணுறது? அதெல்லாம் பத்திரம் பத்திரம் பிடிச்சி வச்சுக்கிறோம்.
ஆக்சுவலா ஏன் இது இது அறத்துல வருதுன்னா இவர் நிறைய பேருக்கு நிழல் கொடுக்குறாரு. நல்ல விஷயம் தான் அறம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனாலதான் நாங்கெல்லாம் சேர்ந்து இவருக்கு அறம் அப்படின்னு வச்சிருக்கோம்.
நிழல் மட்டும் இல்லைண்ணா, ஆக்சிஜன்
ஆஹ் அது இல்லாம இன்னொரு விஷயம் இருக்கு. என்னன்னா இவருடைய யூடியூப் சேனலோட பேரு அறம்.
அறம்.
ஆமா, அதனால அறம் தங்கவேல் அப்படின்றது இனி வருங்காலத்துல எல்லாரும் வந்து அன்போடு அழைக்கப்படுவார்கள்.
அறம்னு சார் ஒரு யூடியூப் சேனல் வச்சிருக்காரு, போய் பாருங்க. இன்ஃபர்மேஷன் நிறைய இருக்கும்னா அந்த சேனல்ல. சார் வந்து ஆங்கில ஆசிரியர். ஸோ அவர்கிட்ட முக்கியமான விஷயமா வந்திருக்கோம். என்ன விஷயம்னா அவர்கிட்டயே கேட்போம். சார் வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம், சொல்லுங்க தம்பி.
சார் ஆக்சுவலி திருக்குறள் திருவிழா இது எத்தனாவது வருஷம் பண்றீங்க சார்?
ஆமாம், இது வந்து வெற்றிகரமாக மூணாவது வருஷம் நடத்துகிறோம். இது வித்து யோகம் மீடியாவோட இணைந்து தான் நடத்துகிறோம். ஏகலைவா கலைக்கூடம். நாங்கள் மூணு பேரும் ஒரே டீம் தான்.
அவங்க தனி
அவங்க இல்லை, எல்லாமே நண்பர்கள் தான்.
இல்லை, அதான் மொத்தம் மூணு நேம், ஆனால் எல்லாம் ஒரே
ஆமாம், ஒரு மூணு
மூணு இயக்கம்.
மூணு ஏக்கம் சேர்ந்து
அறம், ஏகலைவா கலைக்கூடம், யோகம் மீடியா. இது மூணு ஆண்டு நடத்துகிறோம். அப்பப்போ அவுட் ஆஃப் பாக்ஸ் மாதிரி வெளியிலேருந்து கோஆப்ரேட் பண்ணுவார் நம்மளை. இந்த வருஷம் உள்ள இணைஞ்சு வந்த வராது. மூணு பேர் இணைந்து தான் பண்றோம்.
லேட்டாக இருந்தாலும் கெத்தாக வரும் யோகம்.
ஆமாம்
ஸோ முதல்ல இந்த திருக்குறள் அப்படிங்கிறது மட்டும் நடத்துறீங்க. ஏன்னா இன்னும் சிலப்பதிகாரம் அதெல்லாம் நிறையா இருக்குல்ல.
ஆ இருக்கு.
மெயினாக திருக்குறள் மட்டும் ஃபோக்கஸ் பண்ணுறதுக்கான காரணம்?
அதாவது நீதி நூல்கள், தமிழரோட நீதி நூல்கள் நிறைய இருக்குது. அதுல வந்து பாத்தீங்கன்னா அது அடிக்கிட்டே போகலாம். நம்ம அத்தனை நீதி நூல்களையும் தேடி படிக்கணும்னா ரொம்ப கஷ்டம். அதுக்கு வாழ்நாள் பத்தாது. அதுல உயர்ந்த பட்சமா சான்றோர்கள் அதிகமா பாராட்டப்பட்ட ஒரு நூல் திருக்குறள். அந்த திருக்குறளை வந்து எல்லா கருத்துக்களும் இருக்குன்னு நிறைய சான்றோர்கள் சொல்றாங்க. அதை படிக்கும்போது நமக்கே தெரியுது. அந்த நீதி நூல்களை படிச்சு அதன்படி வாழ்க்கையில நடந்தா நிறைய பேர் சாதிச்சிருக்காங்க. நான் என்னோட கூட என்ன கூட ஒரு உதாரணமா சொல்லலாம். நான் திருக்குறள் படிச்சனால நான் வந்து ஒரு ஆசிரியர் ஆகியிருக்கிறேன். ஒழுக்கமா நம்ம அதை பாதையில வந்திருக்கிறோம்.
வந்துருக்கும். ஓகே,
நம்ம ஆசிரியர் ஆனதுக்கு அப்புறமேல மாணவர்களை வழிகாட்டிட்டு இருக்கிறோம். இந்த மாதிரி திருக்குறள் திருவிழாவே நடத்துறோம் இல்லையா, இதுவே பெரிய ஒரு அறம் தானே.
சூப்பர் சார். அதான் நிச்சயமா சார்.
அதனால நம்ம நம்ம படிச்சு வளர்ந்துட்டோம்னா அப்படி சும்மா இருக்கல, பின்னாடியும் வழி நடத்துறோம்.
ம்
அதுக்கு எனக்கு வந்து ஒரு ஒரு நம்பிக்கையை திருக்குறள் கொடுத்துருக்குது. ஸோ அந்த நம்பிக்கையை பாசிட்டிவிட்டியை நம்ம மாணவர்களை விதைக்கணும் அப்படிங்கிறது என்னுடைய எண்ணம். அப்பார்ட் ஃப்ரம் டீச்சிங் இது ஒரு இயக்கமாக எடுத்து செஞ்சுட்டு இருக்கிறேன்.
ஓகே, இந்த இந்த போட்டியை பற்றி சொல்லுங்க. ஆரம்பத்தில் எப்படி நடத்திட்டு இருந்தீங்க, இப்போ எந்தெந்த மாதிரி சேஞ்சஸ்?
ஆமா, அதாவது கற்றதும் பெற்றதும் அப்படின்னு ஒரு இது விஷயம் இருக்கு இல்லையா. என்னைக்குமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு விஷயம் எடுத்தோடனே கரெக்டா வந்துடாது. ஃபர்ஸ்ட் வந்து ஆரம்பத்துல வந்து பாத்தீங்கன்னா திருக்குறள் இது எப்படிலாம் நடத்தலாம்னு சொல்லிட்டு நான் ஒரு டிராவல் பண்ணேன். நாகர்கோயில்ல தமிழ் குலவி ஐயான்னு ஒருத்தர் நடத்துறாரு, திருச்சியில வந்து தயாபரன் ஐயா நடத்துறாரு. தமிழகம் முழுக்க ஏன் வேர்ல்டு ஃபுல்லான்னு கூட சொல்லலாம், திருக்குறளுக்காக நிறைய யூஎஸ்ல கூட நிறைய குயிஸ் ப்ரோக்ராம் நடத்துறாங்க. அதை நீங்க ஆன்லைன்ல கூட பாத்துக்கலாம். உட்கார வச்சு கான்ஃபரன்ஸ் காலில் உடனே வீடியோல போடுவாங்க. இதுக்கான ப படம் போடுறது, அதுக்கான ஒரு இமேஜ் காமிச்சு இதுக்கு பொருத்தமான இதெல்லாம் சொல்லி நிறைய நட நடத்துறாங்க. ஸோ அதன் அடிப்படையில் எதெல்லாம் ப்ராக்டிக்கலாக ஸ்டூடெண்ட்ஸ்க்கு நடத்த முடியும், பொதுமக்களுக்கு எது நடத்த முடியும், கல்லூரி மாணவர்கள் எது நடத்த முடியும் அப்படின்னு லிஸ்ட் அவுட் பண்ணி இதெல்லாம் நடத்தும் போது என்னென்ன குறையெல்லாம் வரும்னு அதை நாங்கள் நண்பர்கள்லாம் உட்காந்து பேசி இதெல்லாம் சாத்தியக்கூடுபடுமா அப்படிங்கிறத எடுத்து நடத்தினோம். முதல் ஆண்டு பார்த்தீங்கன்னா வந்து திருக்குறள் ஒப்பித்தல்னு வச்சிருந்தோம். அதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், கும்பல் வந்து ரொம்ப கண்ட்ரோல் பண்ண அன்கண்ட்ரோல்டு, நம்ம வந்து அதை பண்ண பண்ண முடியல, அவ்வளோ மாணவர்கள் வந்துட்டாங்க. அதனால
திருக்குறள் ஒப்பித்தல் மட்டும் மட்டும் நிப்பாட்டிட்டோம்.
ஓகே
மற்றபடி அதன் அடிப்படையில் அடுத்து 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 நம்ம மாற்றிருக்கிறோம்.
ஓகே ஓகே சார்.
இப்போ நிறைய போட்டி மாற்றிருக்கிறோம்.
இப்போ என்னென்ன போட்டி?
ஆஹ் இந்த போட்டியை கரெக்டாக கேட்டீங்க. இந்த தடவை வந்து பார்த்தீங்கன்னா சில குறிப்பிட்ட போட்டிகள் மாணவர்கள் அதிகமாக வர்றதில்லை. உதாரணமாக வந்து பார்த்தீங்கன்னா பேச்சு போட்டி அப்படின்னா ஆயிரம் பேர்த்துல ஒருத்தர் ரெண்டு பேர் பேசுறதே பெரிய விஷயமா இருக்குது.
ஆமாம்.
கவிதை போட்டி அதே மாதிரி தான் இருக்குது. இப்போ எழுதுறதுக்கு பேசுறதுக்கும் மாணவர்களுக்கு எண்ணிக்கை குறைவாக, காரணம் வந்து மீடியாக்களோட எண்ணிக்கை அதிகமாக இருக்கனால நல்லா கேட்குறாங்க, ஆனால் பேசுறது ரொம்ப குறைவாக தான் இருக்குது. கடந்த ஆண்டு கவிதை போட்டி, பேச்சு போட்டி, அப்புறமேல இதெல்லாம் வச்சிருந்தோம். இந்த ஆண்டு அதெல்லாம் மாணவர்கள் எண்ணிக்கை வருகை கம்மியாக இருக்கனால இந்த வருஷம் குறைச்சிட்டோம். குறளும் பொருளும் கடந்த ஆண்டு குறளும் பொருளும் நடத்தினா நூறு குறட்பாக்கள் மட்டும் சொல்லிருக்கேன். அதை லிஸ்ட் அவுட் பண்றேன், ஸ்கிரீன்ல காமிக்கிறேன். அந்த நூறு குறட்பாக்கள் மட்டும் படிச்சுட்டு வரணும். அந்த நூறு குறட்பாக்கள்ல நாங்களே தெரிவு பண்ணி கேட்போம். ஒரு பத்து குறட்பாக்கள் மாணவர்கள் சொல்ல சொல்லி கேட்போம். அதுல யார் நல்லா விளக்கம் சொல்றாங்களோ அவங்களுக்கு பரிசுகள் கொடுக்குறோம்.
இது வந்து குறளும் பொருளும் சார்.
குறளும் இந்த போட்டியோட பேர் குறளும் பொருளும் ஒரு போட்டி.
ஓகேங்க.
அடுத்தது வந்து ஓவிய போட்டி.
ஓகே ஓகே ஓகே
அதுக்கு ஏற்கனவே தலைப்பெல்லாம் சொல்லியாச்சு. ஏற்கனவே ஒரு மாசம் முன்னாடி தலைப்பு சொல்லி அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிக்கிறோம்.
பரவாயில்ல சொல்லுங்க.
ஆஹ் அதாவது ஒவ்வொரு த ஏஜுக்கும் ஒரு தலைப்பு இருக்குது, அதை லிஸ்ட் அவுட் பண்றோம் உங்களுக்கு. குறளும் பொருளும் ஒன்றாவது அஞ்சாவது பசங்க குறளும் பொருளும் படிக்க மாட்டாங்க, அதனால அது பண்ணல. எல்லாத்துக்கும் காமன் தான். ஆறாவதுலேருந்து பன்னெண்டாவது வச்சும் குறளும் பொருளும் ஒரே கேட்டகரி தான். ரெண்டு போட்டி, ஓவிய போட்டி ஏஜ் வைஸாக இருக்குது. அடுத்து குறளும் பொருளும். அதுக்கடுத்து திருக்குறள் திறனறி தேர்வுன்னு வச்சுக்கிறோம். திருக்குறள் திறனறி தேர்வுனா வந்து திருக்குறள்ல நம்ம கேள்வி கேட்குறோம்.
அது எப்படிங்க?
ஒரு ஐம்பது வினாக்கள் இருக்கும். அதாவது சூஸ் the best answer மாதிரி நாலு ஆப்ஷன் இருக்கும். அதுல சரியான விடையை தேர்ந்தெடுத்து மாதிரி குறிப்பு ஒரு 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 மணி நேரத்தில் எழுதி முடிக்கணும்.
ஓ ஓகே ஓகே. இப்போ குரலும் பொருளும்னா குரலுக்கு தகுந்த பொருள் இருக்கும், அதை நம்ம சொல்லிடுவோம்.
விளக்கத்தை அது யார் நல்லா விளக்கத்தை சொல்றாங்களோ, சும்மா வாழ்க்கையில மனப்பாடம் பண்ணி ஒப்பிக்க கூடாது. வாழ்க்கையில புரிதல் அடிப்படையில் தன்னோட வாழ்க்கையை எக்ஸ்பீரியன்ஸை கூட சொல்லலாம். இந்த குறளை எனக்கு பிடிச்சிருக்கு, அது நாங்கள் ஒரு லிஸ்ட் அவுட் பண்ணி எந்தெல்லாம் கேட்குறோம், அதை மாணவர்களுக்கு தகுந்த மாதிரி அவங்க சொல்ற ஆன்சர் அடிப்படையில் ஒரு கேள்வி கேட்போம்.
ஓகே.
நூறு குறளையும் கேட்க முடியாத நேரம் இருக்காது. அதாவது அந்த படித்த குறளை அவங்களே செலக்ட் பண்ணி எடுக்கிறாங்க, அதையும் அவங்க தான் செலக்ட் பண்றாங்க.
அதான்.
ஒரு அஞ்சு குறள் பாக்கள் எடுக்கிறாங்க, அந்த அஞ்சு குறள் பாக்கள் விளக்கத்தை மட்டும் சொல்லணும்.
ஓகே ஓகே.
இது குறளும் பொருளும். திருநெல்வேலி திருவிழா அது யார் அதிக மார்க் வாங்குறாங்களோ ஐம்பது கொஸ்டின்ல யார் இல்லை அதிக மார்க் முதல் மூன்று.
திருநறி தேர்வு இல்லை, எந்த மாதிரி கேட்பீங்க? ஒரு ஐடியா சொல்லுங்க.
ஆ வெரி குட். இப்போ எந்த மார்க்னா அப்போ திருக்குறளை எழுதியவர் யார் ஆ அப்படின்னு
ஆ அந்த மாதிரி பேசிக்காலாம் இருக்காது.
இல்லை அதான் இப்போதான்
திருக்குறள் அறத்து பாடலில் உள்ள அதிகாரங்கள் எத்தனை அந்த மாதிரி இருக்காது.
ஆ
கொஞ்சம் புரிதல் அடிப்படையில
இல்லை, இப்போ நீங்கள் அறுத்துப்பால்னு சொன்னீங்கல்ல, அதே நான் யோசிக்கிறேன். ஐயோ, இது
மேலோட்டமா இருக்காம கொஞ்சம் காம்படிட்டிவ் எக்ஸாம் தகுந்த மாதிரி டிஎன்பிஎஸ்சி எல்லாம் கேட்கறாங்க இல்லையா, திருக்குறளை கொஞ்சம் ஆழங்கால் பட்டு படிக்கணும்.
ஆ ஆமாம் சார்.
ஏன்னா ஒரு பரிசு ஐயாயிரம் ரூபாய் கொடுக்குறோம் நம்ம. அப்படிங்கும்போது திருக்குறள்ல கொஞ்சம் உலகம் உள்ள போயிட்டு எல்லா கேள்வி எல்லா டைப் ஆஃப் கொஸ்டின் இருக்கும். உதாரணத்துக்கு பாருங்களேன், இப்போ திருக்குறளுக்கு நிறைய பேர் டெஃபினேஷன் சொல்லியிருக்காங்க. திருக்குறள்ல வந்து தங்கத்தட்டில் வைக்கப்பட வேண்டிய இது அப்படின்னு ஒருத்தர் சொல்றாரு. பாரதி ஒரு கொட்டேஷன் கொடுத்திருப்பாரு, பாரதிதாசன் ஒரு கொட்டேஷன், எல்லா கவிஞர்களும் ஒரு கொட்டேஷன் கொடுத்திருப்பாரு, கவிஞர் அறிவுமதி ஒரு கொட்டேஷன் கொடுத்தாரு. சரிங்களா?
புரியுது.
அந்த மாதிரி ஒவ்வொரு கொட்டேஷன் கொட்டேஷன் அடிப்படையில் யார் சொல்லியிருக்காங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி. அப்புறம் இதுக்கு ஏஜ் லிமிட் கிடையாது.
இதுக்கு ஏஜ் லிமிட் இருக்குங்களா?
இது எல்லாத்துக்கும் பொதுவான இதை கொடுத்துருக்கலாம். ஏன்னா இதை வந்து படிக்கணும்னா அதிகமா எல்லாருமே திருக்குறளை பத்தி கொஞ்சம் இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சிருக்கணும், டீட்டெயில்டு ஸ்டடி பண்ணிருக்கணும். ஆனா ஐம்பது கொஸ்டின் தான், கொஞ்சமாவது கொஞ்சம் படிச்சிருக்கணும்.
அதான் அதான் அதான்.
அதுதான்
சரிங்க சார். அப்படின்னா இப்போ நீங்கள் எனி ஏஜ்னு சொல்லிட்டீங்க.
இது ஏஜ்.
அப்போ சப்போஸ் இப்போ வந்து வச்ச போட்டியில நாங்க ரெண்டு பேரும் ஒரே மார்க்ல இருக்கோம்.
ஆ ஆ அப்ப உங்களில் யாரு ஜூனியரு நீங்க சொல்லுங்க.
அப்ப ரெண்டு பேர்த்துல யாருக்கு நீங்க பிரைஸ் கொடுப்பீங்க?
தம்பி தான்.
தம்பி ஜூனியர். ஆ
தம்பி உங்களை விட ஜூனியர் ஏஜ்ல அவங்க நிறைய நாலேஜ் தெரிஞ்சு வச்சிருக்காரு. அதனால அவருக்கு தான் நாங்கள் ப்ரியாரிட்டி கொடுப்போம்.
ஓகே
சின்ன வயசுல யாருக்கு தெரிஞ்சிருக்காங்களோ அப்பதான் கொடுப்போம். ஸோ அதனால வந்து அது ஒரு இந்த வருஷம் அப்படி கொடுக்குறோம்.
ஓகே ஓகே புரியுது புரியுது சார்.
லாஸ்ட் இயர் வந்து அதுக்கெல்லாம் ஏஜ், அதுக்காக தான் நம்ம ஏஜஸ் நம்ம மென்ஷன் பண்ண சொல்றோம். அந்த எத்தனை வயசு உங்களுக்கு எந்த டேட்டா பொறுத்து அதுக்கு ஒரு ஏஜ் ப்ரூஃப் நம்ம காமிக்கணும்.
ம் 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 ஓகேங்க சார்.
அது ஒரே மார்க் இருந்தா ஆ ஓகே, அதை கண்டிப்பாக.
ஓகே ஓகே இருந்தால் ஓகே ஓகே
இது இது வந்து எதுக்காகனா திருக்குறள் திறனறி தேர்வுக்கும் அதுக்கு படம் பார்த்து குறள் அடுத்த போட்டி ஒன்று இருக்குது, படம் பார்த்து குறள் எழுதுக.
திருநெல்வேலி தேர்வுக்கு. ஆ ஓ
அது எந்த மாதிரி நடத்துவீங்க சார்?
ஆஹ் அதுவும் இடம் பார்த்துன்னு வச்சுங்களேன். இப்போ திருப்ப ஒரு இமேஜ் இருக்கும், அந்த இமேஜ் ஒரு இமேஜ் இருக்கலாம் அல்லது ரெண்டு மூணு இமேஜ் இருக்கலாம். அந்த திருக்குறளுக்கு தகுந்த மாதிரி ஒரு பிக்சர் இருக்கும். அகழ்வாரை தாங்கும் நிலம் போல அப்படின்னா ஒருத்தன் கூலி பறிக்கிற மாதிரி தாங்கும் நிலம் போல தம்மை இகழ்வார் பொறுத்த பொறுத்துக்கிற மாதிரி ஏதாவது ஒரு இமேஜ் இருக்கும்.
ம் ம்
இந்த திருக்குறளுக்கு ப்ராம்ப்டான என்ன வச்சிருக்கணும், நீங்க பிக்சரை வந்து செலக்ட் பண்ணி எடுக்கணும். இல்லைன்னா பொருள் இருக்கிற மாதிரி நம்ம வந்து கொடுப்போம். அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு ஐம்பது கேள்விகள் இருக்கும்.
ஆனால் இந்த டிவியில் அந்த படம் பேர் பாட்டு பேரெல்லாம் அந்த மாதிரிங்களா?
ஆமாம் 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 ஆமாம்.
ஓகே.
இப்போ நான்கு போட்டிகள், ஓவிய போட்டி, அடுத்து பொருளும் பொருளும், படம் பார்த்து குறள் எழுதுக, அடுத்து வந்து திருக்குறள் திறனறி தேர்வு.
சரிங்க சார்.
நான்கு போட்டிகள் நம்ம நடத்துறோம்.
சூப்பர் சார். இந்த நாலு போட்டிகளுக்கு நீங்க நிறைய ஃபீல்ட் ஒர்க் பண்ணணுமே சார்.
ஆமா, அதெல்லாம் ஆல்ரெடி நான் அனுபவம் இருக்குல்ல. படம் பார்த்து குறள் எழுதுனா எனக்கே படத்தை பார்த்து குறளை சொல்ல தெரியாது. அந்த அளவுக்கு ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது குறள் படத்தை இமேஜ் ஞாபகம் வச்சுன்னா டீட்டெயில்டாக படிச்சு நினைவில் வச்சுட்டே இருக்கணும்.
ஆ ஆ ஓகே.
அதுக்கு ஒருத்தர் இன்ஜினியர் இருக்கார், டாக்டர் அஷ்ரப்னு ஒருத்தர் இருக்காரு.
ஓ
பேசிக்கலா அவர் வந்து ஒரு கால்நடை மருத்துவர்.
ஓகே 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 அவரு
அவர் வந்து அவருக்கு பிடிச்ச டிராவலர் இருந்து எடுத்து வச்சிருக்காரு. அவரு தான் அவர் தான் ரெடி பண்ணி கொடுப்பாரு. கடந்த ஆண்டு வந்தார், விழாவுக்கே வந்தாரு, வந்து பார்த்து சிறப்பாக பேசிட்டு போனார், பரிசு கொடுத்தார் மாணவர்களுக்கு.
சூப்பர். ஆ ஓ ஓகே ஓகே ஓகே.
அந்த மாதிரி எல்லாத்துக்கும் ஒரு கொஸ்டின் நான் மட்டும் கொஸ்டின் எடுக்க மாட்டேன். திருக்குறள் திறனறிவுக்கு இப்போ திருக்குறள் திருமூலநாதன் ஐஐடி ப்ரொஃபஸர் ஒருத்தர் இருக்காரு.
ம் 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 ம்
நம்ம கொஸ்டின் ஐஐடி ப்ரொஃபஸர் எடுத்து கொடுப்பாரு, அவர்கிட்ட சொன்னால் அவர் எடுத்து கொடுப்பாரு.
ம் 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 ஓகே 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 ஓகே.
ஸோ இந்த மாதிரி மல்டியாக தான் எல்லாம் பண்ணுவோம் நாங்கள், நான் மட்டும் பண்ணுறதில்ல.
ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலு நடத்தி முடிச்சிட்டீங்க சார்.
ஆமாம்,
இந்த வருஷம் என்ன சார் அப்டேட் திருக்குறள் திருவிழால?
ஒரு சூப்பரான கேள்வி. நீங்கள் என்னன்னு கேட்டிங்கன்னா, கற்றதும் பெற்றதும் அப்படின்னா கடந்த ரெண்டு வருஷம் அனுபவத்தின் அடிப்படையில் நம்ம பார்த்தோம்.
ம்
உணவு இப்போ நாங்கள் வந்து ஃபர்ஸ்ட் ஆன ஸ்பெக்ட்ரம் ஸ்கூல் நடத்தும் போது நம்ம வந்து நம்ம அவங்க ஏன்னா வெளியூர்லேருந்து வராங்க, கிட்டத்தட்ட ஆயிரம் மாணவர்கள் பக்கமாக வெளியூர்லேருந்து வராங்கும்போது அவங்களுக்கு வந்து நம்ம என்ன பண்ணுவோம், உணவெல்லாம் கொடுக்க வேண்டியது இருக்குது.
ஓகே ஓகே ஓகே
அதனால நம்ம என்ன பண்ணுறோம், மாணவர்கள் நுழைவு கட்டணம், அந்த வாங்குற நுழைவு கட்டணத்துக்கு உணவு, அவங்களுக்கு தேவையான அனைத்து வசதியும் நம்ம ஏற்படுத்தி கொடுத்துக்கணும்.
கொடுக்குறீங்க. ஓகே வாங்கணும்.
அதனால நம்ம நுழைவு கட்டணம் வாங்கணும். ரெண்டு போன கடந்த ஆண்டு கூட நம்ம குறிப்பிட்ட நுழைவு கட்டணம் வாங்கின ஆண்டு, ஆனால் இந்த ஆண்டு அதை நீக்கியிருக்கிறோம்.
Super sir.
அதனால நுழைவு கட்டணம் கிடையாது, free, entry free free.
கிடையாது, free, totally free.
அவங்க யாருக்கு திறமை இருக்குதோ வந்து பார்ட்டிசிபேட் பரிசு வாங்கிக்கலாம்.
Okay okay okay.
அதனால இந்த நுழைவு கட்டணம் கிடையாது, வரணுங்க, அவ்வளவுதான்.
ம் ம் ஓகேங்க சார்.
மாணவர்கள் கண்டிப்பாக அவனோட திறமையை எக்ஸ்போஸ் பண்ண நம்ம ஒரு தளம் அமைச்சு கொடுக்குறோம்.
ஓகே சார். இப்போ ஹோல் டே இருக்காங்க.
ஆமாம், கண்டிப்பாக மத்தியானம் உணவு நம்ம கொடுத்துட்றோம்.
மதியான உணவு
அதை மட்டும் அந்த மதிய உணவு குறைவான அமௌண்ட்டு தான். அதுக்கு வந்து உணவுக்கு மட்டும் அதற்குரிய தொகை கொடுத்து டோக்கன் கொடுத்து வாங்கிக்கலாம்.
ஆ வாங்கிக்கலாம்.
ஃபர்ஸ்ட் கிளாஸ் ஃபுட்டு போடுவாங்க அந்த காலேஜில்.
ம்
இப்போ கொங்குநாடு இன்ஜினியரிங் காலேஜ் பற்றி எல்லாத்தையும் கடந்த ஆண்டு சூப்பராக கொடுத்தாங்க.
ஓகே சார்.
குறைவான தொகை தான், ஒரு அறுபது எழுபது ரூபா இருக்குன்னு நினைக்கிறேன்.
ஓகே ஓகே.
அதை கொடுத்து நம்ம சாப்பிட்டுக்கணும்.
ம் ம்
இவ்வளோ விஷயம் கொண்டு வந்திருக்கீங்க, உண்மையாலுமே வாழ்த்துக்கள் சார். இப்போ மேட்ருக்கு வருவோம்.
ஆ ஆ
ப்ரைஸ் ஜெயிக்கிறவங்க என்ன தான் வின் பண்ணணும், என் டேலண்ட்டை காட்டணும் அப்படின்னு வந்தாலும் அவங்களுக்கான அங்கீகாரம் நம்ம ஒன்று கொடுப்போம்ல.
கண்டிப்பாக கண்டிப்பாக உண்டு.
ஸோ அப்படின்னும் போது அவங்களுக்கு என்ன அங்கீகாரம்?
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எப்பயுமே முன்னாடி அறிவிச்சிட்டோம் பரிசு தொகையெல்லாம். முதல் பரிசு ஐயாயிரம், இரண்டாம் பரிசு மூணாயிரம், மூன்றாம் பரிசு ஆயிரம். இது வந்து முன்னாடி நம்ம சொல்லிட்டோம். ஓவிய போட்டிக்கு ஒவ்வொரு கேட்டகரிக்கும் மூணு பரிசு உண்டு. அதே மாதிரி திருக்குறள் திறனறிவுக்கு மூணு பரிசு உண்டு, படம் பார்த்து இதே மூணு பரிசு உண்டு, குறளும் பொருளுக்கும் உண்டு. ஸோ பரிசு தொகையே ஒரு அமௌண்ட் கிட்டத்தட்ட ஒரு அதுவே ஒரு அறுபது எழுபதாயிரம் ரூபாய் பக்கம் பரிசு தொகை மட்டும் கொடுக்குறோம் நம்ம.
சார் இப்போ இதுக்கு ரிஜிஸ்ட்ரேஷன் எதாவது பண்ணுமா சார்?
கண்டிப்பாக. ஏன்னா ஒரு விழான்னா நம்ம இவ்வளோ பேரை எதிர்பார்க்குறோம் அப்படின்னா முன்னேற்பாடுகள் பண்ண வேண்டியது.
ஓகே ஓகேங்க சார்.
உதாரணத்துக்கு உணவு நம்ம சொல்லி வைக்கணும், அதற்கான சீட்டிங் அரேஞ்ச்மெண்ட்டு, ஹாலு, உணவு, தண்ணி, அதெல்லாம் அடிப்படை வசதியில் ஃபுல் பண்ண முடியல.
ஓகேங்க சார்.
அதுக்காக நம்ம வந்து கண்டிப்பாக ஒரு தோராய எண்ணிக்கையிலனாச்சும் நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணும்.
ம்
கண்டிப்பாக அக்டோபர் ஆறாம் தேதிக்குள்ளே நம்ம என்ன பண்ணணும், ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறதுக்கான நான் டைம் டைம் கொடுத்துருக்குறோம்.
ஓகே. ஆனால் இது விழா விழா வந்து அக்டோபர் பன்னிரெண்டு.
பன்னிரெண்டு ஒரு வாரத்துக்கு முன்னாடி நம்ம ரிஜிஸ்ட்ரேஷன் க்ளோஸ் பண்ணால் தான் நம்ம வந்து இவ்வளோ அரேஞ்ச் பண்ணுறதுக்கு சீட்டிங் அரேஞ்ச்மெண்ட் நல்லாயிருக்கும் அப்படிங்கிற ஒரு இதை பண்ணியிருக்கிறோம்.
இதுக்கு ஏதாவது லிங்க் இருக்கா சார்?
கண்டிப்பாக லிங்க் இருக்குது, நம்ம கீழே கொடுக்குறோம். அந்த லிங்கில் பண்ணிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, மெயில் பண்ணிட்டீங்கன்னா போட்டிக்கு வரும்போது அந்த கன்ஃபர்மேஷன் எஸ்எம்எஸ் போயிடும் அவங்களுக்கு.
ஓகே ஓகேங்க சார்.
அதை வரும்போது ஜெராக்ஸ் எடுத்துகிட்டு வந்துட்டாங்கன்னா நேரடியாக போய் உட்காந்து போட்டிகளில் உட்காந்துக்கலாம். ஏன்னா அன்னைக்கு பா ஃபஸ்ட்டு முதல் திருக்குறள் திருவிழா பார்த்தா அதை வெரிஃபிகேஷன் பண்ணுறதுக்கே ஒரு டைம் ஆயிடுச்சு.
ஓகேங்க சார்.
ஆனால் இது எத்தனை மணிக்கு நான் நடக்குது?
போட்டியில் கலந்துக்கணும்னா ஒம்பது மணிக்கு வந்துடணும். ஆ ஆமாம், ஒம்பது மணிக்கு.
வந்துடுறோம்னா எங்கண்ணா வரணும்?
இடமா கொங்கு நாடு பொறியியல் கல்லூரி, ஆமாம், தோளூர்பட்டி தொட்டியம், நாமக்கல்லேருந்து திருச்சி செல்லும் சாலையில் இருக்குது.
கல்லூரி, திருச்சி ரோடு.
நாமக்கல்லேருந்து கரெக்டாக ஒரு இருபது நிமிஷத்தில் போயிடும். திருச்சி பஸ்ஸு எல்லா பஸ்ஸும் நிற்காங்க.
மதியானம் சாப்பாடு அரேஞ்ச் பண்ணிடுறீங்களா சார்?
ஆ சொல்லியாச்சு.
இது இப்போ யார் யார் கலந்துக்கலாம் இதெல்லாம்?
கண்டிப்பாக யார் வேணாலும் கலந்துக்கலாம், அதுதான் ஆன்சர்.
ம்
அதாவது என்னன்னா நீங்களும் கலந்துக்கலாம். ஆனால் பார்க்கறத பார்த்தா திருக்குறள் பற்றி எனக்கு என்னையா தெரியும்னு பார்க்குற மாதிரி தெரியுது. பள்ளி மாணவர்கள், கல்லூரி மாணவர்கள், பொதுமக்கள் திருக்குறளை பற்றி, ஏன்னா அவங்க எல்லாத்துக்கும் நம்ம திருக்குறள் ஆனால் என்னன்னா எல்லா பொதுமக்களும் கலந்துக்கிற மாதிரி ஒரு ஓப்பன் கொடுத்துருக்குறோம்.
ஆ ஓகேங்க சார்.
ஏன்னா குறளும் பொருளும் வந்து பள்ளி மாணவர்களுக்கானது, ஓவிய போட்டி பள்ளி மாணவர்களது. ஆனால் திருக்குறள் திறனறி தேர்வும் படம் பார்த்து குறள் எழுதுதல் வந்து பொதுமக்களுக்கானது. இது பள்ளி மாணவர்களும் கலந்துக்கலாம். இது காலையில் காலையில் ஒன்பது மணிலேருந்து மாலை ஒரு மூணு முப்பது வச்சு நம்ம போட்டி நடந்துட்டு இருக்கோம்.
ஓகே ஓகே.
யாரெல்லாம் பரிசு பெற்றாங்க லிஸ்ட் அவுட் பண்ணி நாலரை அஞ்சு மணிக்கெல்லாம் அங்கேருந்து நம்ம அனுப்பிடுவோம். இதுதான் ஒரு நாள் திட்டமிடல் தான்.
இப்போ எல்லாரும் கலந்துக்கலான்ட்டீங்க. இந்த போட்டி மட்டும் இந்த ஏஜ் மட்டும் தான் கலந்துக்க முடியும்.
அதாவது குழந்தைங்களுக்கான போட்டியில பெரியவங்க கலந்துக்க முடியாது. குறளும் பொருளும் பெரியவங்களுக்கு இல்லை.
பெரியவங்களுக்கு என்ன போட்டி?
பெரியவங்களுக்கு ரெண்டு போட்டி, படம் பார்த்து குறள் எழுதுக, அதுக்கு அடுத்தது திருக்குறள் திறனறி தேர்வு. அறத்தால் வருவதே இன்பம், மற்றெல்லாம் புறதான் அறநீனும் இன்பமும் மீனும் திறனறிந்து தீதின்றி வந்த பொருள்ங்கிறார்.
ம் ஓகே.
இது
இப்போ ஒரு லாட்ரி வாங்குறோண்ணா, சும்மா ஒரு கேரளா ட்ரிப்பு போகிறீங்க ஃபேமிலியோட, எதர்ச்சியாக ஒரு லாட்ரி சில்லறை இல்லைன்னு வாங்குறீங்க.
ஆ
லாட்ரி விழுந்துருது, இது அறத்தில் வருமா இல்லை எதில் வரும்?
புறத்துல வருவாங்க. இது வந்து புறத்துல வருது.
அதனால அந்த வேண்டாம் எனக்கு இருந்தாலும் திருப்பி கொடுத்துடலாமாண்ணா?
அதாவது இது வந்து அரசாங்கம் இந்த இது வந்து ஒரு சூதுல வருது. வள்ளுவர் சொல்ல சூது வேண்டற்க வென்றினும் சூதுனே அப்படிங்கிறார் வள்ளுவர். இது வந்து ஒரு சீட்டுக்கட்டு மாதிரி தான். இது வந்து மிகப்பெரிய போதை, உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். லாட்ரியால எத்தனை குடும்பங்கள் அழிஞ்சிருக்கு, இது வரலாறு இருக்குது. அதே மாதிரி போதையும் இப்படிதான், எதையுமே வந்து மிகைப்படுத்துச்சுன்னா போதையாயிரும். அதனால ஒருத்தன் தான் பயனடைவான், ஆனா அதுக்கான பல குடும்பங்கள் வந்து எக்கனாமிக்கலா கிரைசிஸ் ஆயிட்டு இருக்காங்க.
கண்டிப்பாண்ணா, நாங்கள் அடுத்த Vlog லாட்ரி பற்றி தான் பண்ண போகிறோம்.
ஆஹ்
ஸோ லாட்ரி தமிழ்நாட்டில் எப்படி இருந்துச்சு, எ எதனால் அதை எடுத்தாங்க அப்படின்ற டீட்டெயில் எல்லாம் நாங்கள் அடுத்த Vlog பண்ண போகிறோம்.
சார் சூப்பர் சார், வாழ்த்துக்கள். இந்த விழா சிறப்பாக அமையணும். ஸோ மக்களே, இந்த நம்ம Yogam Vlogs subscribers plus உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் இதை ஷேர் பண்ணுங்க. இது வந்துட்டு மூணாவது வருஷம் நாங்கள் நடத்துகிறோம். ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் வந்து ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தணும் அப்படின்ற ஒரு கான்செப்டுக்காக திருக்குறள் அப்படின்றது அடுத்த ஜென்ரேஷனுக்கு கொண்டு போய் சேர்த்தணுன்றது தான் எங்களுடைய ஒரே நோக்கம். அதனால கீழே டெஸ்கிரிப்ஷன்ல லிங்க் இருக்கு, அதை கிளிக் பண்ணி நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணுங்க. உங்களுடைய குழந்தைகள், நீங்க யார் வேணாலும் இதில் வந்து கலந்துக்கலாம். ஸோ மறக்காம கலந்துக்கிட்டு எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. அறத்தை வந்து நம்ம வேற லெவலுக்கு கொண்டு போகணும். அறத்தோட சேர்ந்து இந்த யோகம் Vlogsும் வந்து அடுத்த லெவலுக்கு கொண்டு போகணும்னா நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கணும்.
இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறோம். மறக்காமல் லைக், ஷேர் அண்ட் கமெண்ட் பண்ணிடுங்க.
நம்ம Yogam Vlogs YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Yogam Vlogs Facebook and Instagram ரெண்டுலேயும் இருக்கு, அதுலேயும் நீங்க ஃபாலோ பண்ணி வச்சுக்கலாம். இதை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணி கூட இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சிருக்கீங்கன்னா தான்.
நான் அப்புறம் ஒவ்வொரு வீடியோ நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும்.
ஸோ
ஸோ
நன்றி.
நன்றி.
யோகம் Vlogs.
Yogam Vlogs.
ஓகேப்பா.